om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் என் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாதா, இன்னும் எவ்வளவு பிரச்சனைகளை தான் நான் எதிர்கொள்ளணுமோன்னு வருத்தப்பட்டும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளையே, இப்போது நம்பிக்கையோடு என் வேலை தொட்டு விட்டாய் தானே. இதோ இன்று இரவுக்குள்ளாகவே உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுறேன். நீ எப்போதெல்லாம் இப்படி மனம் உடைஞ்சு தனிமையில வருத்தப்பட்டு வேதனைப்படுகிறாயோ அப்போதெல்லாம் உனக்காக நான் வந்து நிற்பேன்னு சொல்லியிருக்கிறேன் தானே. உன் மனம் வலிக்கும் போதும் வருத்தத்துல இருக்கும் போதும் மனசார என்ன நினைச்சு ஓ முருகான்னு சொன்னா போதும், உனக்காக நான் வந்து நிற்பேனேன் செல்வமே. வைரத்தை கிடைச்ச உடனே அப்படியே பயன்படுத்த முடியாது. வைரத்தை உரசி உரசி பட்டை தீட்டினால்தானே அது பளபளப்பாக மாறும். அதற்கு பிறகு அதை பயன்படுத்தவும் முடியும். அதே போலதான் தங்கத்தையும் நெருப்புல போட்டு நல்லா உருக்கி அப்புறம் பய தேவையான ஆய ஆபரணமாக மாற்றும் போதுதான் அதையும் தூய்மைப்படுத்த முடியுது. அப்படிதான் என் அன்பு பிள்ளையாகிய உனக்கும் நான் தங்கத்தை நெருப்பில் போடுவது போலவும் வைரத்தை பட்டை தீட்டுவது போலவும் சோதனைகளை கொடுத்து உன்னை கஷ்டத்தில் ஆழ்த்தினேனே தவிர நீ வீழ்ந்து போகும்படி விட்டுவிடவில்லை என் செல்வமே. தங்கத்துக்கும் வைரத்துக்கும் எப்படி அதற்குரிய மதிப்பையும் மரியாதையும் அது அதிகரிப்பதற்காக நான் அதை செய்தேனோ அதே போலதான் உன்னுடைய மதிப்பை உயர்த்துவதற்காக நான் சில சோதனைகளை செஞ்சேன். ஆனா இப்போ எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களெல்லாம் நடக்கும்படி உன் வேண்டுதலை நிறைவேற்றி தருவதற்காக நான் உன்னை தேடி வந்துட்டேன். எங்கெல்லாம் உன்னை மனிதர்கள் தவிர்த்தார்களோ, யாரெல்லாம் உன்னை அவமானம் செய்தார்களோ அங்கு உன்னை தவிர்க்கவே முடியாத சக்தியாக நான் உருவாக்கிட்டேன். இனி உன் வாழ்க்கையில நீ மாபெரும் வெற்றியை சந்திக்க போற. உன் வளர்ச்சியை தடுப்பதற்காக யார் எதிர்ப்புகள் கொடுத்தாலும் அதை எதிர்த்து போராடினா நீ நிச்சயமா முன்னுக்கு வந்து விடுவாய் என் செல்வமே. நீ பெரிய ஆளா முன்னேறி வரணும்னு முயற்சி செய்யும் போதும் வசதி வாய்ப்போட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கும் போதும் அதை தடுப்பதற்காக பல பேர் எதிர்ப்புகளை காட்டத்தான் செய்வார்கள். ஆனா அதெல்லாம் பார்த்து சோர்ந்து போயிடாம எல்லாத்தையும் எதிர்த்து போராடி இப்போது நீ நல்ல நிலைமைக்கு வரத்தான் போகிறாய். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க போற உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையிலையும் முன்னேற்றத்தை உனக்கு முழுமையா கொடுக்க தான் போறேன். இப்போவெல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சு நினைச்சு பார்த்து பார்த்து உன் மனசே மிகவும் சோம்பலாக சோர்ந்து போய்விட்டதல்லவா? ஆனால் இந்த சோர்ந்து விஷய போகக்கூடிய விஷயங்களை நினைச்சு நீ வருத்தப்படாம உன்னுடைய மனசிடம் அடிபணிந்து போகாமல் உற்சாகமாக உன் அப்பன் முருகன் என்னை முழுவதுமாக நம்பி நிம்மதியாக தூங்கு. மனசளவுல நீ பின்தங்காமல் வெற்றி பெறுவதற்கும் உன் வாழ்க்கையிலும் நீ முன்னேறி முயற்சி செய்வதற்கு ஏற்றாற் போல மகிழ்ச்சியை அடைவதற்கும் நான் உனக்கு துணையாய் நிற்பேனேன் செல்வமே. எப்போதுமே நான்கிற ஆணவமோ அவனா அப்படியான்ற பொறாமையோ பேராசையோ உனக்குள்ள வரவே கூடாது. யாருக்கும் நீ யார் என்பதை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ளும் விதமாக நீ நடந்து கொள்ள வேண்டாம். ஏனெனில் உன்னை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டாலே வதந்தியை பரப்பிவிடக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில நீ யார் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளும்படி எல்லாத்தையும் நீ வெளிப்படையாக செஞ்சுக்கிட்டே இருக்க வேணாம். உன் வாழ்க்கையில வலியும் வேதனைகளும் இருக்கதான் செய்து, ஆனா அதையெல்லாம் நினைச்சு வருந்திக்கிட்டே வாழாத. உனக்கான மன நிம்மதியை தருவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் அல்லவா?
தேவையில்லாத கேள்வியை யார் கேட்டாலும் அவர்களுக்கு தெளிவான விடையாக மௌனமாய் இருந்துவிடு. ஏன்னா எல்லா சூழ்நிலைகளுக்கும் இந்த மௌனமும் புன்னகையும் சரியாக பொருந்திவிடும். இன்னைக்கு கஷ்டப்பட்டாலும் நீ ஏதாவது துன்பப்பட்டாலும் உன்னை பத்தி பின்னால பேசதான் போறாங்க. நாளைக்கு நீ நல்லா இருந்தாலும் வசதியா இருந்தாலும் உன்னை பத்தி பின்னால பேசதான் போறாங்க. அதற்கெல்லாம் கவலைப்படாதே என் செல்வமே. மௌனமாக நீ கொடுக்கும் புன்னகையே பல நேரங்களில் பல மனிதர்களிடமிருந்து பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாத்தும். இன்னைக்கு துன்பத்துல இருக்கக்கூடிய நீ நாளைக்கே கனவில் கூட காணாத இன்பத்தை அடைய போகிறாய். உன்னுடைய கவலைகளை எல்லாம் கண்காணாத தூரத்திற்கு நான் துரத்தி அனுப்புவேன். உன் அப்பன் முருகன் என்னை நம்பு என் செல்வமே. தீராத உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிக்கிறேன். நீ ஒருபோதும் அலட்சியமாய் இருக்க வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் கூடிய சீக்கிரம் நான் உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க தான் போறேன். உன்னுடைய லட்சியம் என்பது மிக பெரியதாக இருக்கும்போது அதனை அடைவதற்கு தடையாக சின்ன சின்ன கற்களோ பிரச்சனைகளோ வந்தால் அதை பற்றி நீ கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னா நீ போற வழியில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதையும் தாண்டி உன்னை நான் ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. அன்போடும் பண்போடும் பக்தியோடும் பாசத்தோடும் இருக்கிற உன் பக்கம் நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ளவே இருக்க கூடாது. நீ முன்னேறி போய்கிட்டே இரு. உனக்கு நிழலா நான் உன் கூடவே வந்துகிட்டே இருப்பேன். ஏதாவது மனசுல வருத்தமோ கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது ஆறுதலுக்காக அடுத்தவர்களை தேடாதே. ஏன்னா உன்னுடைய கஷ்டம் நஷ்டம் எதுவானாலும் அது உனக்கு தானே. உன்னுடைய வலியும் வேதனையும் அடுத்தவர்களுக்கு வெறும் கதையாக மட்டும்தான் இருக்கும். எப்போதும் எதற்காகவும் அடுத்தவர்களை நாடி போவதோ அடுத்தவர்களை சார்ந்து வாழ்வதோ உனக்கு வேண்டாத விஷயம். உன் வாழ்க்கையில உன்னை நிம்மதியா தூங்கும்படியும் ஒவ்வொரு நாளும் நிம்மதியா சந்தோஷமா காலையில எந்திரிக்கும்படியும் எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன். என்னிடம் உன் கவலைகளையெல்லாம் சொல்லிவிடு என் செல்வமே. உன் வாழ்வில் இனி நடக்க போறது எல்லாமே நல்லதாக இருக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில நீ எதையாவது செஞ்சு முன்னுக்கு வரணும்னு நினைச்சாலும் முன்னேறி வருவதற்கான பாதை தெரியாமல் தானே திணறுகிறாய். உன்னை போலதான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே முன்னுக்கு வரணும், கௌரவமா வாழணும், கம்பீரமா இருக்கணும்னு ஆசை இருந்தாலும் அதை எப்படி செய்யறதுன்னு தெரியாம தவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில உனக்கு எத்தனையோ வாய்ப்புகளை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் நீதான் அத்தனையையும் தவறவிட்டு இப்போது தவிச்சுக்கிட்டு இருக்க. அதனால்தான் இப்போது இறுதி வாய்ப்பாக உனக்காக இந்த வெற்றி வேலை தொட சொன்னேன். இந்த நிமிடம் முதலே, என்னுடைய வெற்றி வேலை தொட்ட இந்த நிமிடம் முதலே உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். உனக்கான வாழ்க்கையை வசதியாக நீ வாழும்படி நான் உனக்கு கொடுக்க போகும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள். வாய்ப்பு சின்னதோ பெருசோ அதை நீ சரியா பயன்படுத்திக்கிட்டீன்னா நிச்சயமாய் ஜெயித்து விடலாம் என் செல்வமே.
ஐயோ நான் தனி ஆளா இருக்கனே, தனி மரமா நின்று போராடுறேன்னு உன்னை தாழ்வாக நினைத்து விடாதே. நான் உன் பின்னாலிருந்து வழி நடத்துவதற்கு உன் அப்பன் முருகப்பெருமானாக இருக்கும்போது நீ யாரிடமும் உதவி கேட்டு பின்வாங்குவதோ அல்லது யாரையும் சார்ந்திருக்கணும், யாராவது துணைக்கு வந்து நிற்கணும்னு எதிர்பார்ப்பதோ வேண்டாம். ஏனெனில் உனக்காக எப்போதும் உன் கூடவே நான் இருக்கேன். உன்னை முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்லாமல் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. உன் கஷ்ட காலத்தில் நீ மட்டும் இருளில் இருப்பது போல நினைக்கிறாயா? அப்படி நீ இருட்டில் இருக்கிறது போல உனக்கு தோணுச்சுன்னா, உன் வாழ்க்கையில பிரச்சனையும் கஷ்டமும் இருப்பது போல உனக்கு தோணுச்சுன்னா, அப்போதே என் மீது நீ மனதார நம்பிக்கை வைத்து விடு. நான் உன் கண்ணு முன்னால ஜோதியா வந்து இருளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விலக்கி வச்சு உன்னை தாங்கி பிடிக்கும் உறவாக மாறி விடுவேன். உன் மனசுல நீ என்னை முழுமையாக நம்பினால் போதும் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் போலியான உறவுகளையெல்லாம் உன்னை விட்டு விலக்கி வச்சு நானே உனக்கு துணையாகவும் ஆதரவாகவும் எப்போதும் இருந்து உன்னை சிறப்பாய் சந்தோஷமா நிம்மதியா நிரந்தர மகிழ்ச்சியோட வாழ வைப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நிதானத்தை கடைப்பிடி. நேரமாக ஆக தெளிந்து நிற்கும் நீரை போல உன்னுடைய நிலைமை சரியாகும். உன்னுடைய மனசும் தெளிவாகும். எவ்வளவுதான் நீ உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளுக்காக விட்டு கொடுத்து அனுசரித்து போனாலும் சில தருணங்கள்ல இவங்களுக்காக இவ்வளவு செஞ்சோமேன்னு வருத்தப்படும்படி நீ ஏன் உன் வாழ்க்கையை நினைச்சு விரக்தி அடையும்படி சில உறவுகள் உன்னுடைய மனசுக்குள்ள சில எண்ணங்களை விதைத்து விடுகிறார்கள் தானே. இவங்களை பத்திலாம் தெரிஞ்சுக்கிட்டோன்றதை விட நீ தெளிவாகி விட்டாய் என்பதுதான் உண்மையான அனுபவம். மனிதர்களும் உறவுகளும் எப்போதும் சுயநலம் கொண்டவர்களாக தன் வாழ்க்கையும் தன்னை பற்றியுமே முதலில் நினைப்பவர்களாக இருக்கும்போது அதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்போது உனக்கு இருக்கிறது. ஐயோ ஏமாந்துட்டோமே நினைச்சு தலை குனியாத. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் எனக்கில்லை என கர்வம் கொள். உன்னை காப்பாற்றக்கூடிய உன் அப்பன் murugan நிச்சயமாக எல்லா விஷயங்களிலிருந்தும் உன்னை காப்பாத்தி இன்பமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மட்டுமே உன்கிட்ட இருக்கும்படி செய்கிறேன். இன்பமும் துன்பமும் எல்லாமே என்னுடைய கட்டளைப்படிதான் உன்னை நெருங்குது. உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களையும் நான் அழகா மாத்த போறேன்.